இந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு இது எதை பத்தின வீடியோவா இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் கன்ஃபியூஷனா இருக்கா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோ எதை பத்தி உள்ள வீடியோ அப்படின்னா, மரம் வளர்க்கறதுனால பில்டிங்க்கு என்னென்ன தீமைகள் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாரும் சொல்லுவாங்க மரம் வளர்க்கறதுனால நிறைய நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனா அந்த மரத்தை எப்படி வளர்க்கணும், அதாவது எந்த ப்ரொசீஜர்ல எந்த இடத்துல எந்த மெத்தடில் வளர்க்கணும்னு சொல்லி கரெக்டான ப்ரொசீஜர் மூலமா ஃபாலோ பண்ணி நம்ம மரத்தை வளர்த்தோம் அப்படின்னா பில்டிங்க்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா அதை நம்ம வந்து ஏனா தானோன்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு மரத்தை வளர்க்குறோம் அப்படிங்கிறப்ப பில்டிங்க்கு அது பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் ஆர்டரா சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்றதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப என்ன டீட்டெயில்னு பார்ப்போம். மரம் வளர்க்குறத பொறுத்தளவு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மரம் வந்து கம்பல்சரி வளர்த்து தான் ஆகணும். மரத்தினால மட்டும்தான் நமக்கு மழை வர்றது, ஆக்சிஜன் உற்பத்தி எல்லாமே மரத்தினால தான் நமக்கு கிடைக்குது. அந்த மரத்தை கரெக்டா பிளான் பண்ணி எந்த இடத்துல நடணும், எந்த மெத்தட்ல நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்டா பிளான் பண்ணி பண்ணா மட்டும்தான் எந்த பாதிப்பும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் யூசிங்கா அந்த மரத்தை நம்ம வளர்க்க முடியும். இப்ப மரத்தை எந்தெந்த வகையான மரத்தை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். மரம் வளர்க்குறப்ப எந்த மரமுமே வேர் வந்து ஜல்லி வேரா போகுது இல்ல, அந்த மாதிரி உள்ள மரத்தை பில்டிங் இருக்கிற இடத்துக்கோ இல்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போற இடத்துக்கு பக்கத்துலயோ வளர்க்கக்கூடாது. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த வேர்கள் ஜல்லி வேரா இருக்கு அப்படிங்கிறப்ப அது நிறைய வேர்கள் கிளைகள் விட்டு பூமிக்கு அடியிலேயே ஸ்ப்ரெட் ஆகி போகும். அப்படி போறப்ப நம்மளோட பேஸ்மெண்ட் போய் அது வந்து உடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பில்டிங்கோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சு போயிடும். அதுக்கு அப்புறம் மரத்தை வளர்க்குறப்ப அந்த மரத்துலேருந்து நமக்கு என்ன யூசஸ், அதாவது பில்டிங் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல மரம் வளர்க்குறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவு நிழல் தர்ற மாதிரியான மரத்தங்களா பார்த்து நடணும். சும்மா நார்மலா ஒரு வெஜிடேஷனுக்காக வெஜிடபிள் கிடைக்குது வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வளர்த்தோம் அப்படிங்கிறப்ப அந்த தூசிகள்லாம் அடைஞ்சு நம்ம பில்டிங் அசுத்தமாக எப்பவுமே காணப்படுற மாதிரி இருக்கும். அந்த காய்கறிகள்லாம் விழுது அப்படிங்கிறப்ப அதன் மூலமாகவும் building damage ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு, அது மட்டும் இல்லாம மரத்தை கரெக்டா பிளான் பண்ணி நடணும். ஒரு பில்டிங் கட்ட போறோம் இல்ல கட்டியிருக்கோம் அப்படின்னா நம்ம சந்து, அதாவது செட் பேக் விட்டுருப்போம். அந்த செட் பேங்க்ல அது வளர்ந்ததுக்கு அப்புறமும் எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கா, இந்த இடத்துல நட்டோம் அப்படின்னா அது வளர்ந்துருச்சு அப்படிங்கிறப்ப அது மூலமா எதுவும் பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறலாம் யோசிச்சு கரெக்டா பிளான் பண்ணி அந்த மரத்தை நடணும். இதுக்கு அப்புறம் என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம மரத்தை நடுறோம், இந்த மரத்தோட யூசேஜ் என்ன யூசேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம மரத்தையும் வளர்க்க ஆரம்பிக்கணும். எல்லா மரத்தையும் நம்ம வளர்த்துட முடியாது. அதே மாதிரி எல்லா மரத்தையும் வீட்டுல வளர்க்குறோம் அப்படிங்கிறப்பையும் அதை நம்ம ஈஸியா வெட்டிட முடியாது. எக்ஸாம்பிளுக்கு ரோஸ் வுட்டா இருந்தாலும் சரி, சாண்டில் வுட்டா இருந்தாலும் சரி, நம்ம அதை வீட்டுல வளர்க்கலாம். ஆனா அதை நம்ம வெட்டுறப்ப பெர்மிஷன் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அதெல்லாம் வந்து ஸ்மக்லிங் மாதிரி ஒரு கடத்தல் மாதிரி போயிடும். எந்தெந்த மரத்தை வந்து ஃபியூச்சர்ல எந்த ப்ராப்ளமும் இல்லாம நம்ம யூசேஜா வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வளர்க்கணும். அதுக்கப்புறம் மாமரங்கள், வேப்ப மரம் அந்த மாதிரி மரம்லாம் வளர்க்குறத முடிந்த அளவு சின்ன இடம் இருக்கவங்க தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மரங்கள்லாம் வந்து வேர் வந்து பெரிய வேரா போகும், நல்ல ஆழமா லென்த்தா போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இந்த வா இந்த வேர்கள் என்ன ஆகும்னா பில்டிங்கோட கிராக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அப்புறம் மரத்தோட யூசஸ் மெயினா பார்க்க வேண்டியது நம்ம நிழல் தர மரமா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். நிழல் தர மரம் அப்படின்னா தூங்கு மூஞ்சி மரம், புங்க மரம் அந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்கு. நிழல் தர மரங்கள் தான். அதையும் அந்த அளவுக்கு வேர்கள் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து பில்டிங்கை நமக்கு எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாத மரங்கள். இந்த மாதிரி மரங்களை செலக்ட் பண்ணி நம்ம நட்டுக்கலாம். பப்பாளி மரம் வளர்த்தோம் அப்படின்னா பப்பாளி நமக்கு கிடைக்கும், அது மூலமா நமக்கு யூசேஜ் இருக்கு. அந்த பப்பாளி மரத்தோட வேர்கள் வந்து பில்டிங்க்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த போறது கிடையாது. தென்னை மரம் வளர்த்தாலும் அந்த தென்னை மரத்தோட வேர்கள் வந்து எந்த பில்டிங்கோட பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனா தென்னை மரமும் ஜல்லி வேர் உள்ளதுதான், நிறைய வேர்கள் போகும். இருந்தாலும் தென்னை மரம் வந்து நிறைய நமக்கு வந்து ப்ராப்ளத்தை ஏற்படுத்தாது. பட் அந்த தேங்காயெல்லாம் பில்டிங் மேல விழுவுது அப்படிங்கிறப்ப அது வந்து நமக்கு கிராக் ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம மரம் நடுறப்ப கரெக்டான பிளானிங், எந்த இடத்துல நடணுங்கிறத உள்ள பிளானிங், இதோட யூசேஜ் என்ன, அந்த யூசேஜ்னால பில்டிங்க்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பிளான் பண்ணிட்டு மரம் நடுவோம். பில்டிங்கையும் கரெக்டாக பாதுகாப்பாக யூஸ் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூடியூப் சேனலை பொறுத்தளவு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.